வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சொலவடை சொல் வழக்கு. என்னன்னா, ஆமை புகுந்த வீடு உருப்படாது, ஆமை புகுந்த வீடு விளங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொல்றாங்க? ஆமையும் நம்மள மாதிரி ஒரு உயிரினம் தான். அது நீர்நிலைகளில் வாழக்கூடியது. நம்ம வீட்டுக்குள்ள புகுந்த வீடுனா, ஆமை புகுந்த வீடுனா வீட்டுக்குள்ள வர்றது இல்லை. ஒருவேளை வயல் பகுதிகளில் அல்லது குளக்கரைகளில் இருக்கிற வீடுகளில் இருந்தால் ஒருவேளை தப்பி தவறி ஆமை குஞ்சுகளோ இல்லை சின்ன ஆமைகளோ வரலாம். ஆமை எந்த தீங்கும் செய்யாத ஒரு உயிரினம். அது அதுக்கு வயிற்று இரையை மட்டும் தேடி உண்டுட்டு அது பாட்டுக்கு பொழுத கழிக்கக்கூடிய ஒரு உயிரினம். இது வந்தால் உருப்படாத வீடு. ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த ஆமைன்னு சொல்கிறது மூன்று ஆமைகளை தான் குறிக்கும். அது என்ன ஆமைனா, ஒன்று கல்லாமை, ரெண்டு இயலாமை, மூணாவது முயலாமை. இந்த மூணு ஆமைகள் தான், இந்த ஆமைகள் தான் வீட்டுக்குள்ள நுழைஞ்சினா வீடு விளங்காது. இந்த மூணுமே நம்ம வீட்டை விட்டு ஒழிக்கணும். என்னன்னு பார்ப்போம். கல்லாமை. கல்லாமைனா கல்வி கற்காமல் இருப்பது. இந்த கல்வி அறிவு கொடுக்கப்படாமல் இது மறுக்கப்படக்கூடாது. அப்படி படிக்காமல் இருப்பது, கல்வியின் முக்கியத்துவம் அறியாமல் அதை படிக்காமல் அதை விட்டு விடுவது தான் கல்லாமை. கல்லாமை ஒழிக்க வேண்டும். கல்லாமை இருந்தால் அந்த வீடு என்றுமே உயர்நிலையை அடைய முடியாது. இரண்டாவது இயலாமை. இயலாமைனா என்னால் முடியாது, என்னால் முடியாது, பரீட்சை எழுது, நீ பெரிய ஆளாயிரும், நான் எங்கே படித்து பரீட்சை எழுதி பாஸ் ஆகிறேன், என்னால் இயலாது, நம்ம என்னால் இயலாது, இயலாது. ஏன் இயலாது? கட்டாயம் இயலும், இயலும், நம்மளால் முடியும், இயலும் என்ற தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கை இல்லாமல் எப்பொழுதுமே எதிர்மறையான சிந்தனையோடு இருந்தால் இந்த இயலாமை தான் நம்மை தொற்றிக்கொள்ளும். அதனால் வீட்டில் நாம் இயலாமையை ஒழிக்க வேண்டும். இரண்டாவதாக. மூன்றாவது முயலாமை. முயலாமை என்றால் என்ன? முயலும் ஆமை கதை என்று நினைத்து விட வேண்டாம். முயலாமை என்றால் முயற்சி செய்யாமல் இருப்பது. முயற்சி செய்தால்தான் ஒருவன் வாழ்க்கையில் மேல்நிலையை அடைய முடியும். முயற்சியும் தன்னம்பிக்கையும் கல்வி அறிவும் இருந்துவிட்டால் வாழ்க்கையில் உச்சம் தொடலாம், உயர்நிலையை அடையலாம். அதனால் இந்த மூன்று ஆமைகளையும் தான், கல்லாமை, இயலாமை, முயலாமை, மூன்று ஆமைகளையும் வீட்டை விட்டே விரட்ட வேண்டும். இல்லை என்றால் அவை வீட்டிற்குள் புகுந்து விட்டால் அந்த வீடு என்றுமே உருப்படாது.